SOUTH VOICE நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மதுரை மத்திய சிறையில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு கோடி ஏழு கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னால் அதை கண்டுபிடிச்சி ஆடிட்டிங் ரிப்போர்ட் வந்து அந்த ஆடிட்டிங் ரிப்போர்ட்டில் இவ்வளோ ஊழல் நடந்திருக்கு, இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்டை போட்டு விட்டு போயிட்டாங்க. அதன் பிறகு சிறைத்துறை டிஜிபி என்ன பண்ணார், இருக்கிற அதிகாரிகள்லாம் என்கொயரி போட்டு என்னென்னவோ பண்ணார். என்ன பண்ணாருன்னு தெரியல, நடவடிக்கை எடுத்தாரா, டிரான்ஸ்ஃபர் பண்ணாரா, சஸ்பெண்ட் பண்ணாரான்னு தெரியல. ஆனால் ஆடிட்டிங் ரிப்போர்ட்டு படி இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இது வந்து விஜிலன்ஸ் பார்வைக்கு போயிடுச்சு. விஜிலன்ஸ் பார்வைக்கு போன உடனே இவங்க விஜிலன்ஸு அதிரடியாக மதுரை மத்திய சிறையில் ரெய்ட் பண்ணுறாங்க. ரெய்ட் பண்ணி அந்த இலவாசிகள் அவங்க வேலை செய்வாங்க. சாதாரணமாக பிரிசனில் வந்து யார் யாருக்கு என்னென்ன தொழில் தெரியுமோ செய்யலாம். கார்பெண்டர் வேலை தெரிஞ்சால் செய்யலாம், ஏசி ரெஃப்ரிஜரேஷன் செய்யலாம். நீங்கள் என்ன வேலை தெரியுமோ, இப்போ செக்கு என்ன, நம்ம இதில் புழல் சிறையில் வந்து பிரெட்டு, அந்த மாதிரி பிரெட்டு எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. அவ்வளோ ஹைஜீனிக்காக இருக்கும் அந்த பிரெட்டு. அதே மாதிரி செக்கு எண்ணெய் தயார் பண்ணுறாங்க நம்ம, அந்த மாதிரி பல விஷயங்கள். அதுக்கு அவங்களுக்கு தயார் பண்ணுற அந்த இலவாசிகளுக்கு சம்பளம் உண்டு, மாதம் சாதாரண சம்பளம், நல்ல சம்பளம் உண்டு. இந்த மாதிரி தான் மதுரையிலையும் இந்த மாதிரி எழுதுபொருள் மருந்து தேவையானதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மூலப்பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டூப்ளிகேட் பில்லை போட்டு கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணிட்டாங்க. அதுதான் இப்போ விஜிலன்ஸ் இப்போ ரெய்ட் பண்ணி எல்லா ஆவணங்களையும் கைப்பற்றிருக்காங்க ம மதுரை சிறைச்சாலையில். இது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ரெய்டு வந்து கடந்த ஜனவரி மூணாம் தேதி ரெய்டு நடக்குது. ஜனவரி மூணாம் தேதி ரெய்ட் பண்ணும்போது விஜிலன்ஸ் ஏடிஎஸ்பி ஜெயசீலன் அவர்களுடைய தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பேர் போகிறாங்க. இன்ஸ்பெக்டர்கள் இன்ஸ்பெக்டர்கள் குரு, ரமேஷ் பாபு, சூரியகலா, பாரதி பிரியா ஆகியோர் கொண்ட ஒரு பதினாறு பேர் கொண்ட குழு அதிரடியாக போய் ரெய்டு பண்ணி எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுக்கிறாங்க. இது வந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் இந்த விஷயம் நடக்குது. அதன் பிறகு சிறை அலுவலகத்தில் உள்ள ஆவணங்கள் எல்லாத்தையுமே கைப்பற்றுறாங்க. முறைகேடுகள் நாம் சொன்னோம் இல்லைங்களா, இந்த மாதிரிலாம் முறைகேடு நடந்தது. அந்த முறைகேடு சம்பந்தமான ரா மெட்டீரியல் வாங்கின மாதிரி பில்லெல்லாம் தயார் பண்ணி வச்சிருந்தாங்களே, அந்த டூப்ளிகேட் பில் எல்லா டாக்குமெண்ட்டும் பறிமுதல் பண்ணிட்டாங்க விஜிலன்ஸ் போலீஸார். இது ஒம்பது மணி நேரம் நடந்திருக்கு. அதன் பிறகு வேலூரை சேர்ந்த தியாகராஜன், இவர் வந்து தொரப்பாடி வேலூர் சென்ட்ரல் ஜெயிலில் ஆண்கள் சிறையிலுக்கு சூப்பரண்டாக இருக்கார் போல இருக்கு. இப்போ அவருக்கு என்ன ஆகிப்போச்சுன்னா, அவரை வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மாதம் வரைக்கும் மதுரை சிறைச்சாலையில் ஒர்க் பண்ணியிருக்கார். அந்த ஊழல் நடக்கும்போது அவரும் இருந்திருக்கார். அதனால தான் வேலூர் விஜிலன்ஸ் போலீஸார் அவர் வீட்டில் ரைடு.
புரியுதுங்களா? வேலூர் அடுத்த அரியூர் அம்மையப்ப நகரில் வசிக்கும் தியாகராஜன் வீட்டில் அதிரடியாக வேலூர் மாவட்ட லஞ்ச போலீசார் வீட்டுடன் நுழைஞ்சிட்டாங்க. எட்டு பேர் கொண்ட குழுவினர் அன்னைக்கே, அதாவது இன்ஸ்பெக்டர் மைதிலி தலைமையில் பூந்து ரைட் பண்ணிட்டாங்க. ரைட் பண்ணதில் எட்டு பேர் கொண்டு கொண்டு ரைட் பண்ணி அதுலேயும் சில டாக்குமெண்ட்லாம் எடுத்திருக்காங்க. இப்போ என்ன டாக்குமெண்ட் எடுத்தாங்க, இவர் மதுரை ஜெயிலில் ஒர்க் பண்ணார் இல்லைங்களா, அது சம்மந்தமான டாக்குமெண்ட் இவர் வீட்டில் இருக்குது. திருட தெரிஞ்சவனுக்கு பதுங்க தெரியல, மாட்டிக்கினாங்க. அதுலேயும் முக்கிய ஆவணங்களை கைப்பற்றியாச்சு. அதன் பிறகு வசந்த கண்ணன் அப்படிங்கிறவரை கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை மத்திய சிறையிலே இவர் பணியாற்றியிருக்கிறார், சூப்பரண்டாக பணியாற்றியிருக்கிறார். இந்த நிலையில் அவர் வந்து சேலம் நம்ம தேனியில் இருக்கார். தேனி லஞ்ச ஒழிப்பு போலீஸார் அவங்க வீட்டுக்கு போய் இன்ஸ்பெக்டர் ராஜேஸ்வரி தலைமையில் ஐந்து பேர் கொண்ட குழு உள்ளே போயிட்டாங்க. விஜிலன்ஸு போனாலுமே ஆமை பூந்த மாதிரி விளங்காது, அவன் வாழ்க்கையே போச்சுன்னு அர்த்தம், பார்த்துங்க. ம் அதன் பிறகு ரெய்ட் பண்ணி அங்கே இருந்த சில டாக்குமெண்ட்லாம் கைப்பற்றிருக்காங்க. வசந்த கண்ணன் இப்போ வந்து நெல்லை பாளையங்கோட்டை சிறையில் ஒர்க் பண்ணுறாராம் இப்போ. சரி, எங்கே ஒர்க் பண்ணா என்ன, திருடன் திருடன் தானே, அதில் எந்த மாற்றமும் இல்லைல்ல. இப்போ சேலம் வசந்த கண்ணன் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை மதுரை மத்திய சிறையில் அவரும் ஒர்க் பண்ணியிருக்கார். அங்கேயும் அவர் வீட்லேயும் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வீட்டில் பூந்துட்டாங்க. அவர் வீட்டில் என்ன பண்ணுச்சு, ஏழு மணி நேரம் சோதனை நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இது சம்பந்தமாக சென்னையிலையும் பல பேர் ரைட் பண்ணுறாங்க. சென்னையில் ஒரு நாலு இடத்துல ரைட் பண்ணுறாங்க. அதாவது வெங்கட ஐயர் தெரு மண்ணடி, அங்கே வந்து ஜென்ரல் ட்ரேடிங் கம்பெனி, அந்த கம்பெனி ரைட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கொடுங்கையூர் சசிரேமா சசிரேகாமா நகர் ரெண்டாவது தெருவில் உள்ள எஸ்எஸ் ட்ரேடிங் கம்பெனி, அந்த கம்பெனி ரைட் பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் அந்த போலித்தனமானதை உருவாக்கி கொடுத்துருப்பாங்க போல இருக்கு இந்த அதிகாரிங்களுக்கு, அதனால் அங்கே ரைட் பண்ணுறாங்க. அதன் பிறகு அண்ணா நகர் வந்து ஏழாவது மெயின் ரோட்டில் உள்ள சாந்தி ட்ரேடர்ஸ் என்ற நிறுவனத்தையும் ரைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நொளம்பூர், சென்னை நொளம்பூர், இப்படி எல்லா இடத்துலையும் ரைட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஆறு மாவட்டத்தில் பதினோரு இடத்துல ரெய்ட் பண்ணுறதுக்கு விஜிலன்ஸ் போலீஸார் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் பண்ணியிருப்பாங்க, இவ்வளோவும் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். இனி இன்னும் எவ்வளோ ஊழல்கள் நடந்திருக்கு சிறைத்துறையில் அப்படின்னு பார்த்தீங்களா? அது ஏன்னா அந்த இலவாசிகள் சிறைவாசிகள் வேலை செய்கிறாங்க இல்லையா, அது சம்பளத்தை கூட ஒழுங்காக கொடுக்கல, அதுலேயும் ஊழல் பண்ணியிருக்காங்க. அதுதான் பெரிய விஷயம். உழைச்சவன் அவன் ஏற்கனவே ஏதோ தப்பு பண்ணிட்டு தண்டனை அனுபவிச்சு உள்ளே இருக்காங்க, அங்கேயும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. உழைக்கிறவனுடைய சம்பளத்தை நீ கொடுக்காம நீ எடுத்து போனீங்கன்னா என்ன அர்த்தம் இது?
இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளோ பெரிய கேப் மாதிரித்தனம், முள்ள மாதிரித்தனம். திருந்தவே மாட்டீங்களாப்பா நீங்களா? நல்ல சம்பளம், நல்ல வசதி, நல்ல சொகுசு வாழ்க்கை, இப்படி இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி வாழ்ந்தீங்களா இந்த இது என்னதான் சொல்றது சொல்லுங்க. எந்த துறை எடுத்தாலும் ஊழல் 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 ஊழல், ஒழிக்கவே முடியாதா? ஏதோ எப்படியோ மாட்டிக்கிச்சு போல இருக்கு. சரி பரவாயில்ல, நல்ல விஷயம். இது வந்து உயர்நீதிமன்றமும் எடுத்து சிறைச்சாலைகளில் நடக்கிற ஊழல்களை கண்டுபிடிச்சி உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. அதனால் விஜிலன்ஸ் போலீஸார் கொஞ்சம் திறமையோடு செயல்பட்டு நல்லபடியாக நடவடிக்கை எடுப்பாங்க என்கின்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். மீண்டும் சவுத் வாய்ஸ் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.